அதனால தான் யார் திட்டினாலும் கூலான்ட்டு போயிடலாம். அதெல்லாம் பெருசாலாம் ஏற்றுக்கிறது இல்லை. அதனால நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். அப்படி தான் போனோம் நண்பா. நான் என்ன மட்டும் சொல்ல, உங்களுக்கும் அதே தான் என்னோட அட்வைஸ்ன்னு பார்த்தா நான் அதுதான் சொல்கிறேன். யாருன்னா திட்டுறாங்களா திட்டிட்டு போகணும் நண்பா. நம்ம திட்டுறவங்க இருக்க தான் செய்வாங்க, சரிங்களா? 1000 பேர் திட்டுவாங்க, 100 பேர் நம்மளை வாழ்த்தி பேசுவாங்க, 100 பேர் நம்மளுக்கு பின்னாடி போய் பேசுவாங்க. அதெல்லாம் இங்கே ஏற்றிக்க கூடாது நண்பா. நம்ம இங்கே ஏற்றுனா இங்கே வலிக்கும். அதனால் இங்கே ஏற்றுறதை நம்ம கம்மி பண்ணிட்டா இங்கே வலி இருக்காது. அதனால் எல்லாமே டேக் it easy, அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். எல்லாமே எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆண்டவன் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு கொடுக்குறான்னா அந்த பிரச்சனையை தீர்வை நம்ம கையிலேயே கொடுப்பான். அதனால தான் நம்மளை நிறைய சோதிக்கிறான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போயிடணும். நம்ம அடி வாங்க அடி வாங்க தான் அந்த கல் கூட சிப்பியாக மாறுதில்ல. அதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம அடி வாங்க அடி வாங்க தான் நம்மளுக்கு அந்த வாழ்க்கையோட ரசனையாக அனுபவம் கிடைக்கும். நம்ம அனுபவத்தை மற்ற 4 பேர்கிட்ட நம்ம சொல்லலாம். அந்த 4 பேரில் 2 பேர் நம்மளுக்காக இவன் சொல்கிறானே அப்படின்ட்டு அந்த 2 பேர் திருந்தலாம்ல. அதனால தான் என்னோட தத்துவத்தை உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன். என்னோட போகக்கூடாதுல்ல, எனக்கு தோணுது உங்களுக்கும் தெரிஞ்சிடும்ல. அதனால தான் எனக்கு தோன்ற விஷயம் அவ்வளோதான் பண்ணுவேன். நான் பெருசாக அந்த இதெல்லாம் பண்ணலை. எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்கிறேன். என்னோட டைம் என்னோட கேப்பில் நான் அதை தான் செய்கிறேன். மிச்சபடி என்ன சொல்கிறது, மேபி அந்த பெரிய விளம்பரம் பெரிய இதுக்காக அதுக்காகலாம் இல்லை. என்னோட பேச்சை கேட்டு அட்லீஸ்ட் ஒரு 2 பேருக்கு அது யூஸாக இருக்குமே அப்படின்னு தான். நம்ம தூர தூரம் ஓட ஓட தான் நம்மளை துரத்திக்கிட்டே வரும். எதுவாக இருந்தாலுமே, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த இதுவானாலும் நீ ஓட ஓட தான் உன்னை பின்தொடர்ந்து ஓடிக்கொண்டே வரும். அதை நீ நின்று ஒரு செகண்ட் நீ சும்மா திரும்பி பார்த்தாலே போதும், உன் பிரச்சனைகள் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் உன்னை விட்டு தள்ளி போயிட்டே இருக்கும். எப்பவுமே ஒரு பிரச்சனையை பார்த்து நின்று சமாளிக்க கற்றுக்கணும்பா. ஒரு பிரச்சனை நின்று நீ சமாளிக்க கற்றுனாலே மேபி நீ மேலே போயிடலாம். நீ உன் பிரச்சனையை பார்த்து ஓட ஓட அடுத்தடுத்த பிரச்சனைகள் உன்னை துரத்திட்டே இருக்கும். ஒருத்தன் இவன் நம்மளுக்கு பயந்துட்டான்டா அப்படின்ட்டு இன்னொரு பிரச்சனை இன்னொன்று இன்னொன்று படிப்படியாக வந்துட்டே இருக்கும். நீ ஒரு இடத்துல நிற்பல்ல, அது முதல் இடமா நீ இருக்கட்டும். பின்னாடி போய் நின்று திரும்பி பார்க்கறதுக்கு பதிலாக முன்னாடியே நின்று நீ அந்த பிரச்சனையை திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் உன்னை விட்டு ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டே இருக்கும். அதுக்கு நீ முன்னாடி நிற்கணும். அது உன் கையில தான் இருக்கு நண்பா.
என்ன நண்பா? அப்படிலாம் இல்லை. நீங்கள் சொல்கிறத நான் ரிட்டர்ன் பண்ணுறேன், அவ்வளோதான். என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பா. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்கலாம். ஆக்சுவலாக லைவுக்கு வரணும் இல்லை, ஜஸ்ட்டு ஃப்ரீயாக இருந்தேன்னா அதனால் லைவுக்கு வந்தேன். கேமரா கிளாரிட்டிலாம் அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா நான் வெறும் ஒரு ஓட்ட ஃபோன், கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு இந்த ஃபோனை வாங்கி. அந்த ஃபோனில் தான் எடுத்துகிட்ருக்கேன். அதனால் அந்த அளவுக்கு கிளாரிட்டி கிடைக்காது, கோச்சிக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவு தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சரி நண்பா, அதனால் என் ஓட்ட ஃபோனில் போடுறதுனால வீடியோ கிளாரிட்டி அப்படி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்சது இந்த வீடியோ இந்த ஃபோனில் தான் போட முடியும். வேறு மிச்ச கேட்ஜெட்டில் என்கிட்ட இல்லை. கேமராலாம் எதுவுமே இல்லை. ஒன்லி ஜஸ்ட்டு ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்டு போட்டுட்ருக்கேன். எனக்கு அந்த அளவுக்கு எடிட் கூட பண்ண தெரியாது. ஜஸ்ட் சின்ன சின்ன எடிட் என்னால் முடிஞ்சது சின்ன சின்னதாக தெரிஞ்சுட்டு அந்த எடிட்டை வச்சு தான் நான் போட்டுட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். பெருசாக எடிட்லாம் பண்ண தெரியாது. பெரிய எடிட்லாம் என்னால் பண்ண தெரியாது. சின்ன சின்ன எடிட் அவ்வளோதான், அப்படி தான் போட்டுட்ருக்கேன். என்ன?